கொண்டிருக்கிறாய்.
ஆமா, இதோ இப்படிதான்.
எப்படி வரை கொண்டிருக்கிறாய்? இரண்டு கரத்தாரா?
ஆமா.
காஞ்சிபுரம் போயிருக்கிறா?
இல்ல சுவாமி.
ஹரிவர பெருமாளை பார்த்திருக்கிறா? பகவான் அவருக்கு தண்டமாலை பெருசா சாத்துவான்.
இல்ல சுவாமி,
ஆமா, பார்க்கல.
பார்க்கவில்லை. இல்லை.
நான் உனக்கு சாத்தேன்.
அப்படியா?
ஆமாங்க, ஆனும் பெருமை.
பெருமைதானே. எப்படி
எப்படி தோ சாத்துறேன் நானும் தோ சாத்துகிறேன்.
ஐயோ மகனே, என் செல்வமே
வலிக்கின்றது அம்மா, எனக்கு
என்னடி ஒப்பாரி வச்சுட்டு
ராஜா.
கரங்கள் வலிக்கின்றது
இருக்க?
ஏய்
அம்மா.
ஐயோ, இந்த பாவி நான் என்ன செய்வேன் என்று புரியவில்லையடா மகனே.
ஏதாவது செய்டி, ஏதாவது செய், எப்படியாவது செய். எனக்கு பொண்ணு கொடு, பொண்ணு கொடு.
ஐயனே, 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 நச்சல் பேச அடாத காரியம் செய்தி நொய்யவே பல கைகள் நோகுதென்றால்
செய்தா நோகுதென்றழுகிறாய்.
அழுகிறானே ஐயா. ஆ
பையவை அகற்றும் ஐயா, பொன்னது உமக்கு தாரே. பணிவுடன் உனது பாதம் இந்த பாவை நான் வணங்கினேன் ஐயா.
ஆ ஆ.
ஐயா, என் மகன் கைகள் எல்லாம் வலிக்கிறது அம்மா என்று உரைக்கிறானே. இந்த பாவியின் மனம் தாங்கவில்லை ஐயா. அந்த கிட்டி அகற்றி விடுங்கள்.
என்னடி அழுதுட்டு இருக்கே?
பொன்தர மார்க்கத்தை நான் உரைக்கிறேன்
அழுதுட்டு இருக்கே. எப்படி ஒண்ணு எனக்கு தேவை பொண்ணு வந்தா போதும். ஏன் ஹரிச்சந்திரா, சந்திரபதி பாருங்கள், இங்கே
சுவாமி.
என்ன சுவாமி?
பொண்ணு உங்ககிட்ட இல்லை, கொடுக்க முடியாது. நல்லா எனக்கு தெரிஞ்சு கொடுத்து பாவம் நிலைமை தவறு கொடுத்துறாப்பா. ஏன் இப்படி செய்தா என்ன?
எப்படி சுவாமி?
ஏன் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிடு.
அந்த வார்த்தை என் நாவினால் வராது ஐயா.
சுவாமி
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேலா?
உங்களுக்கு சேர வேண்டியது பொன்தானே.
சரி வீடு. ஏண்டியம்மா பாடிங்க.
சுவாமி
அவ தான் ஏதோ தெரியாம பேசிட்டு இருக்கா. கொடுக்கறேன்னு சொல்றான், நாளைக்கு போய் கேட்டா இல்லைன்னு சொல்றான், வாங்குறவன் இல்லைன்றான், கொடுக்க முடியாதுன்னு சொல்றான். அவ தான் தெரியல பேசிட்டு இருக்கான். நீ நானே பொம்பளை தானே, ஒரு பொம்மநாட்டி, ஏன் நீ சொல்லாண்டி அவங்ககிட்ட எடுத்து ஏன் புடு.
சுவாமி, இதோ பாருங்கள் சாமி, பொன்தர மார்க்கத்தை நான் உரைக்கிறேன். ஆனால் இல்லை என்ற வார்த்தை என் சுவாமி இடத்திலிருந்து வராது.
ஏண்டி அவதான் தெரியாம பேசிட்டு இருக்கான் ஆம்பளை. உன்னை பார்த்தா பாவமா இருக்குடி, பாவமா இருக்குடி. பெண் என்றால் பேய்க்கு மனமிறங்கும். எனக்கு இறங்கெடுத்து உன்னை பார்த்த உடனே
இறங்கிச்சா?
என்னங்க ஆனா மனமேற நிறுத்தியா? எதை பார்த்தாலும் தப்பு கணக்கே போட்டு இருக்க நீ. பாவம் அதுன்னு இருக்கா, அதுண்டே இருக்கா, எப்ப பார்த்தாலும் பாவமா இருக்கு. நீ இப்படி செய்ய அவ கிட்ட சொல்லி இல்லைன்னு சொல்லிட ஒரு வார்த்தை, நான் போயிட்டே இருக்கேன்.
சுவாமி, இத பாருங்க, அந்த வார்த்தை எங்கள் நாவிலால் வராது. என் சுவாமி என்ன உரைக்கிறாரோ அதை தான் நாங்கள் செய்வோம்.
எந்த லோகம் அழிஞ்சாலும் அழியும், இவன் வாய் அழியாது. ஏண்டா அம்பி
சுவாமி, சுவாமி, என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தையை நான் கடவுளாக பாவிக்கின்றேன் சுவாமி.
ஐயோ,
ஆகையால் அவரின் வார்த்தைக்கு நான் மறுப்பு தெரிவிக்க போவதே இல்லை.
உழைக்க தெரியாத அம்பியா இருக்கடா. சரி, விதி இப்படிதான், மாத்த முடியாது, விட்டு விடும். சரி, எங்கானோ நேரம் ஆகுது, எனக்கு கொட்டுங்கானோ, நான் போயிட்டு இருக்கேன்.
சுவாமி
சுவாமி, இதோ பாருங்கள், உங்களுக்கு பொன்துரு மார்க்கத்தை நான் உரைக்கிறேன் சுவாமி. சற்று நேரம் பொறுங்கள், சற்று நேரம் பொறுங்கள் சுவாமி.
ஏற்பாடு செய்கிறேன், கொஞ்ச நேரம் மரமா இருங்க ஐயா.
ஏற்பாடு செய்றீங்களா?
ஆகட்டும்,
ஏற்பாடு செய்தால் போதும். பெண் நினைத்தால் எதையும் செய்யலாம், நீ கூட செய்யலாம்.
ஆகட்டும் சுவாமி. சுவாமி, சுவாமி,
விடுறா அம்பி, போ, அது நீ சேர்ந்தவ கூட போடா.
சுவாமி,
சந்திரமதி,
நான் உங்களை திருமணம் செய்த நாள் முதலாக உங்கள் வார்த்தையை தட்டி கழிச்ச நாட்களே கிடையாது. உங்களை எதிர்த்து பேசிய நாட்களே கிடையாது. சுவாமிக்கு கொடுக்க வேண்டிய பொண்ணை கொடுக்க வேண்டும். ஆகையால் ஏதோ எனக்கு எட்டிவாறு நான் உரைப்பதை நீங்கள் கேளுங்கள் சுவாமி.
சந்திரமதி என்ன சொல்ல போகிறார்?
துரையே மனக்குறையே,
குறையே மனக்குறையே
துரையே மனக்குறையே,
குறையே மனக்குறையே
மனத்துயரை
மனத்துயரே
மனத்துயரை துணிந்தொழிக்க வகை ஒரு
துறையே மனக்குறையே.
சுவாமி.
கற்பினில் உயர்ந்த மாதே, இந்த காசியாம் புண்ணிய நாட்டில்
ஆ
விற்பரன் அருளினாலே உனை வேண்டியே மணக்கலாச்சே.
கண்ணே கண்ணே
விருப்பரன் அருளினாலே உன்னை வேண்டிய மணக்கலாச்சே.
உன் தலை மீது புல்சம் வைக்க காலன் எழுதினான் அன்றோ.
அன்றோ அந்தோ அந்தோ
திருமூகிலும் ஒளியே மறுவில்லா அமணியே.
திருமோகிலும் போகியே மறைவில்லா மாமணியே.
தருமமோ நீ கூறிட கோவை கந்தனை போலே அருமசேர் கண்மணி ஆயன் செய்வே.
திருமோகிலும் போலியே மறைவில்லா மாமணியே.
சந்திரமதி,
சுவாமி.
நீ உரைத்த வார்த்தையெல்லாம் உண்மைதான். அந்த மகமுனிவருக்கு சேர வேண்டிய பொன்னை நாம் தர வேண்டும் என்றால் இந்த காசிமா நகரத்தில் உங்கள் இருவரையும் நாம் விற்கிரியம் செய்து அவருக்கு சேர வேண்டிய பொன்னை தருவதே லட்சியம். ஐயா, காசிமா நகரத்தில் வாழக்கூடிய மக்களே பாருங்கள் ஐயா, ஒரு நேரம் நான் எப்படி இருந்தவன், அரசனாக இருந்த நான் இந்த நேரம் ஆண்டி கோலத்தோடு காட்சியளிக்கிறேன் ஐயா. அந்த மகமுனிவருக்கு சேர வேண்டிய பொன்னை நான் தர வேண்டும் என்றால் நீங்கள் உதவி செய்தால் அவருக்கு சேர வேண்டிய பொன்னை இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்து விடுவேன். உதவி செய்யுங்கள் ஐயா.
அம்மா,
மாநகர் வேந்தர்களே,
உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கள் தாயே.
மாநகர் வேந்தர்களே,
மாதர் மாதர்களே,
மாநகர் வேந்தர்களே,
ஐயா,
மாநகர் வேந்தர்களே,
மாதரு மாதர்களே,
மாநகர் வேந்தர்களே,
மாநகர் வேந்தர்களே,
மன்னன் ஹரிச்சந்திரன் மாப்பாவி நான் கொண்டேன்.
மன்னன் ஹரிச்சந்திரன் மாபாவி நான் கொண்டேன்.
மன்னன் ஹரிச்சந்திரன் மாப்பாவி நான் கொண்ட மங்கை கொள்வீர்களே.
ஐயா,
நகர் வேந்தர்களே.
ஐயா ஐயா, என்னுடைய மனைவி எப்பேற்பட்டவள் தெரியுமா? நீங்கள் எந்த வேலை சொன்னாலும் சரி தடையில்லாமல் செய்து முடிப்பாள் ஐயா. இவள் கற்பிலருந்ததியா,
அருந்ததியாள்,
கற்பிலருந்ததியால் கொண்ட கணவன் தெய்வம் என்பார். கற்பிலருந்ததியால்
கற்பிலருந்ததியாள்
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை,
வேந்தர் கூலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை.
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை விதிப்படியே
நடப்பால் ஐயா மாநகர் வேந்தர்களே.
ஆ ஆ
ஐயா, என்னுடைய மனைவி இன்னும் எப்பேற்பட்டவள் தெரியுமா? இவள் காணமயில் நடையா,
காணமயில் நடையாள்,
காண மயில் நடையாள், இவள் காண மயில் நடையாள்,
காரிகை மின்னிடையார்
காண மயில் நடையாள்.
சுவாமி,
இவ்வளவு நேரமாக விற்கிரம் செய்கிறேன், யாருமே வாங்கவில்லை ஐயா. யாராவது வாங்கிக் கொள்ளுங்கள் ஐயா. என்னுடைய மனைவி இன்னும் எப்பேற்பட்டவள் தெரியுமா? இவள் சாந்து சந்தம் குழைப்பா,
சாந்து சந்தனம் குழைப்பாள்,
சாந்து சந்தம் குழைப்பாள், இவள் சாந்து சந்தம் குழைப்பாள்,
சாஸ்திரப்படி நடப்பார்.
சாந்து சந்தம் குழைப்பாள்.
சாஸ்திரப்படி நடப்பாள், சாந்து சந்தனம் குழைப்பாள்.
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை,
வெந்த கூலத்தேனில் பிறந்திட்ட இம்மங்கை.
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை விதிப்படியே
நடப்பாள் ஐயா மாநகர் வேந்தர்களே.
மாநகர் வேந்தர்களே. ஆ ஆ
லைட்டு கட்டியா எத்தனை வாட்டியா சொல்றது உனக்கு?
சுவாமி,
இந்த வீதியில் யாருமே வாங்கவில்லை. அதோ பார்த்தீர்களா, அந்தனர் வீதி தெரிகிறது.
ஆமா ஆகட்டுமே.
அங்கு சென்று பார்க்கலாம். வேதியரானாலும்
வேதியரானாலும்
நானு ஆமாண்ணா போட்டியா?
இத்து விளக்குது வாந்தி வருகுது வாட்டப்படாம இருக்குதடா.
வயிற்று வலிக்குது, வாந்தி வருகுது, வாட்டப்படாமல் இருக்குதடா.
தெளிக்குது வாந்தி வருது வாட்டப்படாம இருக்குதடா.
அப்படி இப்படி அசைக்க முடியாமல் யானை போலவே வாடுகிறேன்.
காலையில் இருந்து காலைக்கடனை முடிச்சாச்சு. இம்பிட்டு நேரமாகி இந்த குண்டாவணி வேலை எங்கிட்டு போயிருப்பான்? இல்ல குண்டாவணியா?
தெரியுதா தெரியுதா சொல்றது யார் கொடுப்பா? தெரியுதா தெரியுதா சொல்றது யார் கொடுப்பா?
அடா வாத்தல திருவண்ணாமலை கோபுரம் முண்டா.
சாமியா நல்லா இருக்கிறியா?
அடா சூத்ரா முண்டா அபிஷ்டா.
நல்லா இருக்கிறியா சாமியா?
எட்டி போடா, எட்டி போடா, தள்ளி போடா, அங்கிட்டு உட்காரு.
எட்டியால போங்க தாங்கிறான் இங்கிட்ட உட்காரணுமா
பிராமணன் ஒரு மரியாதையில பக்கத்துல பேசிட்டு உட்காந்துருவாங்க.
சாமியா?
சூத்திரம் வாத்தால சார பாம்பு உங்களுக்கு தட்டி தாழ்வழி.
நம்மளாம் ஒரே நேரத்தில் ஒரே தட்டில் சாப்பிட்டு அப்ப சாமி நல்லா இருக்குதியா?
ஏடா
ஆத்துல மாமி நல்லா இருக்குதா?
அது இருக்கட்டும், ஆத்துல போய் நீர்வாழை பிடிக்கிறியாம?
ஆ என்னது நீர் வேலை? என்ன வேலை பிடிக்கிறா? நீர் வேலைன்னா
கண்ணூர் ஏரியில போய் நீர்வாழை பிடிக்கிறியாமடா?
சாமியா மீன் பிடிக்கிறான்னு கேட்குறியா? ஆ வெடிகாலமா போச்சு, ஏறி கோழி போச்சு இல்ல?
அடா வாத்தால தண்ணி பாம்பு முட்டா.
ஜிலேபி வறுத்து சாப்பிட்டு சூப்பராக இருக்குது.
அட அபிஷ்டா எல்லாம் பாவமர செயல்றா. அவளை கொண்டு போய் ஜலத்தில கொட்டிடு. இப்படிப்பட்ட பாவமர செயலை செய்யப்படாது. எட்டி போடா, எட்டி போடா.
நீங்க மட்டும் ஓய்வுமா?
சிவா சிவ சிவா.
சிவ சிவ கூறா தான் போவோம்.
டேய் சூத்ரா உண்டோ
ஆ அந்த மீன் எதுல மேயுது? ஆற்றுல தானே மேயுது.
தேத்துல மேது
அந்த ஜலம் ஜலம் எங்கிருந்து வருது?
ஆத்துல தோடு.
ஆற்றுல தானே வருது. நீ காலைல போய் குளிக்கிறீங்களா? அப்போ ஒட்டிக்காது அது. அண்ணா சாமி, உங்களுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டமா?
இல்லை, உயிரை கொல்லக்கூடாது, அது பாவமான செயல்.
ஆ யாரு நாங்கள் உயிருக்கு கொள்றோமா?
அபிஷ்டு அபிஷ்டு ஒரு துர்நாற்று அடிக்குது. எட்டி கூட குளிச்சு எத்தனை நாள் ஆகுது?
நாங்கள் இப்பெல்லாம் குளிக்கிறது இல்லை.
ஐயா,
தீபாவளி தீபாவளி தான் குளிக்கிறது நம்ம.
இந்த பிராமண ஆத்துல இருக்க தகுதி அற்றவன்டா நீ.
யாரா?
எட்டி கூட ஆளா ஓடி.
சரிதா அவரு. என்ன சாமியா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்க என்னடா குறை?
பார்த்தாலே தெரியுது, நல்லா பத்தி வச்சு ஊரில் கொடுக்கறதெல்லாம் மொத்தத்தை தூக்கின்னு வந்துடுறீங்க. ஆ கத்திரிக்காய் வர, குஞ்சி வெண்டைக்காய், குஞ்சி பீன்ஸு, குஞ்சி கத்திரிக்காய்.
ஏய்
அட அறிவு கட்டவள, பிஞ்சு கத்திரிக்கான்னு சொல்லு.
ஆ பிஞ்சு கத்திரிக்காய்.
ஆ,
ஆஹா இது தெரியல சாமி, என்ன பண்ணுறது?
வாயில நல்ல வார்த்தை வராதா?
உன் கூட என்ன பண்ண அப்படிதான் இருக்கும்.
உன் நாக்கில் தர்ப்ப போட்டு கொடுத்தோம்.
அதை போட்டு கொளுத்தன நாக்கு வந்துடாது.
என்ன ஆத்துக்காரிக்கு உடல்நிலை சரியில்லையா?
ஆ ஒன்றும் தெரியல, ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் கூட்டாதான்
மாமிக்கு உட்கார்ந்தா எழுந்திருக்க முடியல, எழுந்தா உட்கார முடியல, முட்டி வலிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காடா.
அம்மா வேலைப்பாடு சும்மா இருந்தா தானே நீ சும்மா வேலை விட்டுனா இருந்தா பின்ன என்ன ஆகும்?
சாமியா சாமான் வாழ சொல்ற, துணி துவைக்க சொல்ற, மாமி என்ன பண்ணும்? உங்க வேலைக்கு வேலைக்கு துண்டுறியா, என்ன பண்றது? பருப்பு நெய் நெய்யா ஊத்தணுமா? பருப்பு சாதம் நெய் சாதம் நெய் துண்ணத்தான் நல்லா கொல கொலன்னு இருக்கிற.
என்னை ஏமாத்தி நீ சாப்பிட்டு இருக்க, நல்லா கொல கொலன்னு நீ தாண்டா இருக்க, கொழு கொழுன்னு இருக்க.
அந்த மாமி புரு காப்பி போடுவாங்க போடுவோம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், அது அருமையா இருக்கும்.
மாமி நல்லா தான் போடுவோம்.
புரு காப்பி சூப்பரா இருக்கும்.
மாமி ஏமாத்தி நல்லா 2 டம்ளர் அடிக்கிற, 2 ஊத்தாப்பம் சாப்பிட்றேன்னா 4 ஊத்தாப்பம் சாப்பிட்ற.
என்ன பண்றது, நல்லா இருக்கதான் சாமி. மாமி கை பக்கம் தானே.
மாமி கூட சொல்லிடா,
உடம்பு சரியில்லையா?
மாமிக்கு வேலை செய்ய ஒரு ஆள் ஒண்ணு பாரு.
ஆளா நேற்றுக்கு நம்ம எங்க போய் ஆளை பார்க்கறச்சா?
என்னாலே வேலை செய்ய முடியல, உட்கார்ந்தா எழுந்திருக்க முடியல, எழுந்தா உட்கார முடியல.
உன்னாலே ஆயிடுச்சு. நாளைக்கு காரியத்துக்கு வர போனோம், என்ன பண்றது ஒன்றும் புரியல.
ஏன்டா இப்படி செய்யலாமே?
எப்படியா எப்படி செய்யலாம்?
நீ எனக்கு செய்ய, நான் செய்யறேன்.
என்ன செய்யலாமா? என்ன சொல்லிங்கிறா?
ஏன் வேட்டி எல்லாம் நீ துவைச்சு கொடு.
நான் துவைச்சு தரேன்.
ஒரு நாளைக்கு நீ துவைச்சு கொடுத்தனா முடிஞ்சா நான் துவைச்சு கொடுக்குறேன், இல்லைன்னா விட்டுடும்.
அப்ப என் ஜட்டி நீ துவைக்கிறியா? சாமி அதெல்லாம் எடுக்காதீங்க. நீ எடுப்பு தெரிஞ்சா உக்காந்துட்டேன் நான்.
ஏதுடா கொன்னுடுவேன்.
உக்காந்து சாமியா கோவப்படுற அப்படியே என்ன ஐயா ஐயா
பிராமணாத்துல சம்பளம் வாங்கிட்டு இவா ஜட்டி நான் துவைச்சு கொடுத்துட்டா, துவைச்சு நான் துவைச்சு கொடுக்குறா.
இல்லை சரி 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 விடு சாமியா, கோவப்படாத.
ஏய் கொன்னுடுவேன்.
சரி கொண்டு விடு, சூத்திரா பண்ணுறோம்.
சூத்திராமண்டம் சூத்திராமண்டம் அபிஷ்டு.
உக்கார் சாமியா. என்ன அப்புறம் சாமியா வேலை ஆளை ஆ யாரு உன்னை என் தங்கச்சி கேட்டுக்கிறாளா?
ஆத்துல உன் தங்கச்சி இருக்காளே, அவ அடிக்கடி என்ன கேட்டுட்டு இருப்பாளே. ஆமாண்டா, அவளுக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு கோயில் சுத்த சொல்லி கோயில் சுத்துறாளா இல்லையா?
ஆடா பாய், அந்த சனீஸ்வர பகவான் கோயில் அங்கதான் சுத்தி நின்றா, குளிச்சுட்டு பார்த்துட்டாங்கண்ணா.
சரி சரி, பரவாயில்ல, நல்லா இருக்காளா?
ஆ நல்லா தாங்க, நல்லா இருக்கிற அந்த குறை.
என்ன கேட்கிறாள் அடிக்கடி கேட்டு இருப்பாள, சாமி எப்படி இருக்கா, சாமி இருப்பாள்.
சாமியார் நான் சிரிக்கிறாரு
என்ன கேட்பாடா என் மேல அவளுக்கு
பாசம்.
ஒரு பிரியம்டா.
செல்லில் பேட்டரியே இல்லையா? அது 9 சிம் கார்டு கேட்குதான். ஆ யாருக்கோ சொல்கிறேன், புரியும் சிரிக்கிறாங்க விடு.
யாருக்கு ஏண்டா பேட்டரி இல்லை செல்லு எதுக்கு?
ம் ஆ அதுக்கு 9 சிம் கார்டு வேணுமா? SIM card.
நீ வந்து நேக்கு துணை கிடையாது, பெருத்த வேணத்தான் உன்னை வச்சிருக்கேன்.
சாமியா என்னைக்குமே உனக்கு துணையாக தான் இருப்பேன் சாமி. என்ன சாமி என்ன
டேய் அது போகட்டும், ஆத்துல வேலை செய்ய ஒரு ஆள் ஒண்ணு பாரு.
ஆள் பார்க்கணும் எங்கே போகிறது? நானா
மாமி காய்கறி வாங்கிட்டு சொன்ன, காய்கறி வாங்கிட்டு வந்துட்டு இல்லையா?
வாங்கிட்டு வந்துட்டீங்க.
என்ன வாங்கிட்டு வந்த?
சவுச்சவு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், கொரிமுல்லை, சி
பொறி கருவேப்பிலடா, கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
அது போகட்டும்.
ஆ
கல்யாண பூசணம் வாங்கிட்டு வந்தியா?
நாவடி
கல்யாண பூசணிக்கா?
பாயசம் செய்வாடா அதுல.
டே கல்யாண பூசணிக்கா சுற்றி போகிறதியா? அது போய் பாயாசம் செய்வானா?
டேய் அடா டேய் டேய் அபிஷ்டு, கல்யாண பூஜையில் ஒரு பாயசம் செய்வா, அல்வா செய்வா, பொரியல் பண்ணுவோம், அதிலே குழம்பு வைப்போம்.
என்ன பாயாசம், அல்வா. ஆ ஆ
ஒரு ஒன்றுத்துல எம்பூட்டு வேலை செய்யணும் தெரியுமா?
சாமியா
ஏய் சிக்கனடா சிக்கனம், என் மாமி சிக்கனம் தெரிஞ்சுக்கோ.
ஒன்று கேட்டேன் நான். மாமி சொல்லி அமிச்சாங்க, ஒரு அரை கிலோ ஆட்டுக்கறி எடுக்கணும், துட்டு இருந்தா கூட எத்தனை வந்துடுறேன் போய்.
சிவா சிவா.
சிவா சிவ சிவா, பாவமான செயலை செய்யறடாப்பா, பாவமான செயலை செஞ்சு.
சிவ சிவாண்ணா சாமியா நல்லா இருக்கு. எலும்பு சப்பி சப்பி சாப்பிடுவில்ல நீ.
அண்டவா அண்டவா,
காஞ்சாலு.
மீன் மீன் பிடிச்சா சாமியா. ஏ இப்படி இப்போ பபாங்க முள்ளு இல்லாது நல்லா இருக்கும் மாமிக்கு, நல்லா இருக்கும் பாபா. முள்ளு இல்லாது, முள்ளே இல்லை பாபால, நல்லா இருக்கும் சாப்பிட்டு.
இவனை எதுக்கு வச்சுங்கிறீங்க? இவனை முதல்ல அனுப்புங்க, போய் சேரட்டும்.
டேய் பவால இடம் முள்ளு இல்ல.
இந்த ஊரில் போட்டால் மட்டும் துண்டுறீங்க, கறி கிரியா அடிக்கிற. ஏதோ இந்த மாதம் மார்கழி மாதம் ஆகி போச்சு, போகிறது இல்லை.
கடவுள் புண்ணியத்துல, கடவுள் புண்ணியத்துல அந்த பழக்கத்துல இல்லை.
இன்னும்
நான் நல்லா இருக்கேன்.
அப்படிதான் சொல்கிற. பரோட்டா சிக்கன் சேர்வா கட்டாது அடிக்கிற.
ஆண்டவா ஆண்டவா,
ஆண்டவா குத்துட்டு என்னவா உக்காரு, ஏன் மாதிரி துணி விடுற.
சிக்கன் சேவாயா? ஏடா பாய், காலையில வச்ச பருப்பு சாம்பார் அடங்குதுடா அது.
சரி உக்காரு,
நான் என்னடா பண்ணுவேன் நானு?
என்ன பண்ணுறது, நம்ம தலையை எழுத்து உக்காரு.
சரி போகட்டும்.
தெரிஞ்சிங்கன்னா வீட்டில் புளி சோறு கறியா
ஏண்டா டேய், எதிரா பின்னாடி எதிரா ஆத்திர நம்ம இருவரும் பேசிட்டு இருக்கோம்.
ஆ
ஆமா, ஏதோ வீதியில விட்டுட்டு வராள், என்னவா இருக்கும்?
என்னன்னு தெரியல சாமியா. ஆ
வேதியரா
வேந்தர்களானாலோ
வேதியரானாலும் வேதியரானாலும்
வேதமில்லா எந்த பெண்ணை பெற்றுக் கொள்ளுவேனோ
ஆ
குண்டாமணி, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
என்ன சாமியா உங்க அம்மா தாலி யாருக்கு என்ன அடிப்பா?
லோகமே கெட்டு போச்சுடா.
ஏன்?
லோகத்துல அவன் ஆட்ட மாட்டு வைப்பா. ஒரு வேளை கீரை இருந்தா கீரையோட வீதியில விட்டுட்டு போவான்.
ஆமா, என்ன காரணம் தெரியலையா?
மனைவி மக்களை விட்டுட்டு வரலப்பா. அதானே கேட்டு வந்துடுறோம்.
கேளு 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 கேளு, நீயே கேளு.
ஐயா நமஸ்காரம்.
ஐயா, என்னுடைய நாடு அயோத்தி.
அடியன் பெயர்?
அந்த நாட்டு மன்னன் என் பெயர் ஹரிச்சந்திரன்.
எதற்காக மனைவி மக்களை விட்டுட்டு வாரே?
ஒருவருக்கு நான் பொன் தர வேண்டும், என்னால் கொடுக்கவே முடியவில்லை. அதனால் என்னுடைய மனைவியும் என்னுடைய மகனையும் விற்கிரியம் செய்கிறேன் ஐயா.
ஒருவருக்கு பட்ட கடனுக்காக தன்னுடைய மனைவி மக்களை விட்டுட்டு வாரு. என்ன ஐயா அது? லோகத்துல பாண்டு பத்திரத்தோட கடன் வாங்குறான், அதையே இல்லைன்னு சொல்லிட்டு போறா.
ம்
ஏன் ஒரு வார்த்தை நீ இல்லைன்னு சொல்லிட்டு போயேன்?
அந்த வார்த்தை நாவினால் வராது.
நீரா
எங்க அப்பா கிட்ட கடன் பட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்டா குண்டாமணியா, ஏன் நமக்கு தான் ஒரு ஆள் தேவைப்படுதே, ஏன் இவளை வாங்கிட்டான்னா
என்ன மாமிக்கு உடம்பு சரியில்லை, சூப்பரு. அவ்வளோ காசு முட்டுக்குதா மொத்தம்?
ஏன்டா எல்லாம் முட்டு தட்டி வச்சிருக்கா பணம்?
முட்டை வித்த பணம் தானே?
முட்டை ஏய் பெருமுட்டடா தட்டி வித்துல அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கடா.
ஏறுமுட்டை வித்த பணம். ஆ அதை சொல்லு.
இருக்கு ராஜன்.
சூப்பரு
ஐயா
மனைவி மக்களை நான் பெற்றுக் கொள்கிறேன். இவாளுக்கு எம்புட்டு பொண்ணு தேவை
சொல்லுகிறேன் ஐயா. பெரிய வட்டப்பாறை, அதன் மீது மதம் கொண்ட யானை, அதன் மீது வீர வாலிபன், அவனுடைய கரத்திலே வெள்ளி கொண்டு கொடுத்து அதிலே சிறிய மாணிக்கக்கல் வைத்து, ஆமா, அவன் பலம் கொண்ட மட்டிலே வீசியிருந்தால் அது எவ்வளவு உயரம் போயிட்டு கீழே விழுந்து எழுகிறதோ அவ்வளவு பொன் வேண்டும்.
சிறிய கல். ஓ ஐயோ
அப்புடா
சாமியே.
ராஜா, நீ நல்லா தானே இந்த சாமியா? உன்னை நம்பி நான் 10 காரியம் வேற வாங்கிட்டு இருக்கிறேன். அரிசியமானே இப்போ போட்டியாடா பாவியா.
அப்படியே போயிட்டு
சீமா பாப்பா எதுவுமே கூடாது. சாமியா, நான் வெளியே வரும்போது
ஏண்டா அறிவு கட்டவளா?
இல்ல, நான் வெளியே வர மொத்தம் டீ உள்ள போகுது, பிஸ்கட் அப்படியே கடிக்குது ஒரு பாய்க்கு.
ஏண்டா அபிஷ்டியா, நான் செத்துட்டு நான் மாலை போட்டு விசில சிரிச்சுட்டு இருக்கேன்.
நீ தான் வாய போல் போனதா?
அட பாவி, இம்பிட்டு பொண்ணு எனக்கு ஒரு அதிர்ச்சி ஆகி போச்சுடா.
ஓடாப்பா
இதை நீயே போட்டுக்கடா.
சாமி பாராட்டு மாலை.
இல்ல கிடையாது, உனக்கு காலையில போற
ஓய்
ஓய் ராஜன், இதுல கொஞ்சம் குறைக்கப்படாதா?
உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா?
வேண்டும் தான், அதனால கொஞ்சம் குறைக்கப்படாதான்னு கேட்டேன்.
மாமிக்கு உடம்பு சரியில்லை, இந்த விட்டா சந்தர்ப்பம் ஒன்றும் பண்ண முடியாது, எப்படின்னா குத்து வாங்கிட்டுன்றேன்.
அதுக்கு தான் விலை பேசிட்டு இருக்கணும்டா.
டக்குன்னு டக்குன்னு பேசியா மற்ற இசுங்க அடங்குற
என்னத்தான் பேசிட்டு இருக்கேன் சும்மா.
கேட்டது கொடுத்தால் அதுவே போதும் ஐயா.
அப்படியா? லோகத்துல முறைச்சீட்டு பத்திரம்னு ஒண்ணு எழுதுவா.
ம், நம்பிக்கை இல்லையா?
அதுல ஒரு முறைச்சீட்டு பத்திரம் எழுதி தரும். இல்லை இல்லை, டேய் குண்டமணி, முறைச்சீட்டு பத்திரம் எடுத்துட்டு வா, போ
சரி கொண்டு வா.
சீட்டா எங்க போய்
சீக்கிரம் வா. ஓய் ராஜன், மனைவி மக்கள் நல்லா வேலை செய்வாளா? ஆனந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பக்குவமா செஞ்சா போதும்.
என்ன சொன்னாலும் சரி செய்வா.
சரி ஏண்டா கொண்டுட்டு வாயேண்டா.
வரேன் சாமி. எத்தனை?
இது முறைச்சிட்டு.